மரண பயத்தை காட்டிட்டே பரமா இப்படி வந்து pakistan இந்தியா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இந்தியா மேலே இருக்கிற பயத்தில் pakistan எல்லை பகுதியில் நாங்கள் அதை நிறுத்துவோம் இதை நிறுத்துவோம் அப்படின்னு மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு சில வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் அடுத்து இந்தியா நமக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாமல் pakistan பயங்கரமான பீதியில் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது pakistan ராணுவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லை பகுதியில் artillery guns வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. அதுவும் சைனாவோட எஸ்ஹெச் ஃபிஃப்டீன் artillery guns வந்து நம்மளோட எல்லை பகுதியில் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, என்னப்பா pakistan கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் எல்லை பகுதியில் வந்து artillery guns வந்து டிப்ளாய் பண்ணுறாங்க, இப்போ இது மூலமாக pakistan என்ன நினைக்கிறாங்க, இந்தியா அமைதியாக இருந்தாலும் நம்மளை சண்டைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்களோ, நம்ம என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் pakistan கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இந்த மாதிரி artillery guns டிப்ளாய் பண்ணிட்டு இருக்காங்களே, இதை எப்படி வந்து ஏற்றுக்க முடியும் அப்படின்னு பல பேர் இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் சீரியஸாக வந்து பார்க்கலாம். ஆனால் உண்மையிலே pakistan ஏன் இப்படி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியா மேலே இருக்கிற பயத்துல தாங்க இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடி pakistan விமானப்படை என்ன சொன்னாங்க, இந்தியாவோட ரஃபேல் போர் விமானங்கள் எங்களோட எல்லை பகுதிக்குள்ள வந்துச்சு, நாங்க வந்து துரிதமா செயல்பட்டு அந்த ரஃபேல் போர் விமானங்களை விரட்டி அடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா pakistan சொன்னது சுத்த பொய். இதுக்கு நம்ம இந்திய விமானப்படையை விளக்கம் வந்து கொடுத்தாங்க. இப்ப அந்த பொய்க்கு அடுத்து pakistan என்ன பண்ணியிருக்காங்க, எல்லை பகுதியில artillery guns வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா மேல இருக்கிற பயம்தாங்க. எப்போ பிரதமர் மோடி அவர்கள் நம்மளோட முப்படைகளுக்கும் ஃப்ரீ ஹேண்ட் வந்து கொடுத்தாரோ அதுலேருந்து pakistan என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக முழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தன் அடிப்பான் அப்படின்ற பயத்தை விட அவன் எப்போ அடிப்பான்ற பயம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க ஒரு பெரிய பயம். இந்த பயத்தில் தான் இப்போ pakistan வந்திருக்காங்க. அடுத்து இந்தியா என்ன பண்ண போகிறாங்களோ, ஆல்ரெடி சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, இனி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு pakistan ஒரு பீதியிலே வந்திருக்காங்க. அந்த பீதியை வெளியே காட்டிக்காமல் இருக்கணும் இல்லையா, இதனால தான் இந்த மாதிரி artillery guns வந்து டிப்ளாய் பண்ணுறது. நாங்கள் எல்லை பகுதியில் அவேராக தான் இருக்கோம், நாங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கோம் அப்படின்னு சும்மா இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டுற மாதிரி வேலைகளை தான் இப்போ வந்து pakistan பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவுக்கு pakistan உக்கு என்ன மாதிரி சமயத்தில் பதிலடி கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றது கரெக்டாக வந்து தெரியுங்க. இப்போ இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் pakistan கையும் களவுமாக மாட்டிக்கிட்டாங்க. இதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கரமாக முழிச்சிட்டு இருக்காங்க. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, pakistan ஆல்ரெடி நாங்கள் வந்து பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் ஃபண்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இப்பயும் இந்த தாக்குதலுக்கு பின்னாடி நாங்கள் இருந்தோம், இது வந்து தெரியாதனமாக ஆகிப்போச்சு, இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ண மாட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு இந்தியா காலில் விழுந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் இல்லை. பழைய மாதிரி நம்ம இந்தியா pakistan உறவுகள் வந்து கொஞ்சமாவது மாறிடும். அதை விட்டுட்டு இல்லப்பா இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் வந்து இந்தியாவை பழிவாங்காம விட மாட்டோம், நாங்கள் இந்தியாவை எதிர்க்காம விட மாட்டோம் அப்படின்னு தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் pakistan நாடு தான் அழிவு பாதையை நோக்கி போவாங்க. அதனால எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணணும்னு சொல்லி pakistan தாங்க வந்து முடிவு பண்ணணும். இனிமேலாவது திருந்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.